நான் தைரியமா சொல்றேன் கேட்டுக்கோ, தைரியமா சொல்றேன் கேட்டுக்க. அநியாயத்துக்கு முன் எதிர்த்து நிற்க முடியாதபடி பலனற்று போன சில பிள்ளைகள் என் சத்தத்தை கேட்கிறீங்க. நியாயமாய் தீர்ப்பு செய்கிற ஒரு தெய்வம் உண்டு. உன் பிரச்சனை அவருக்கு ஒப்புக்கொடு, அவருக்கு ஒப்புக்கொடு. அவருடைய நியாயத்திற்கு முன்னாலே இந்த உலகத்தில் எந்த சக்தியும் நிற்காது. ஆண்டவருடைய நியாயத்துக்கு முன்ன இந்த உலகத்தில் எந்த சக்தியும் நிற்காது. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், இன்னைக்கு பகல்ல நீ எனக்கு அதை தானே சொன்ன, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காத ஆண்டவரே, எனக்கு நீதி செய்ய மாட்டீங்களா? எனக்கு சேர வேண்டியது எனக்கு வராதா? எனக்காக நீங்க பேச மாட்டீங்களா? எனக்காக வழக்காட மாட்டீங்களா? என் காரியத்தில் நீங்க நீதி செய்ய மாட்டீங்களா என்று நீ சொன்னால, இன்னைக்கு பகல் ராத்திரியில ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் இந்த இடத்தில் அவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே நியாயமா.